Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். மிதுன ராசினாவே பொதுவாவே இவங்களுடைய அதிபதி புதன் பகவான். இதனால பயங்கரமான புத்திசாலிங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாருமே ஏமாற்ற முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களை தான் வைக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையுமே இழக்கவும் முடியும், பெறவும் முடியும். இந்த mithunam ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாவே எல்லார்கிட்டையுமே ஈஸியா பழகக்கூடியவங்க. ஒரு முறை இவங்க கிட்ட யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா இவங்க கிட்ட கடைசி வரைக்கும் நட்பா இருக்கணும்னு அந்த ஒரு ஆசை வந்துடும். அந்த அளவுக்கு இயல்பான எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய குணம் படைத்தவங்க. ஆனா மிதுனத்திற்குன்னு உதவிக்குன்னு பார்த்தோம்னா யாருமே வரமாட்டாங்க. விட்ட குறை தொட்ட குறைங்கிற மாதிரி என்னதான் mithunam கடினமா உழைப்பை போட்டாலும் சரி, அந்த ஒட்டுமொத்த உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெரிய ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை புடுங்கி தின்னாராம் அனுமாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க கஷ்டப்பட்டு உழைப்பை போட்டு ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணி வச்சிருந்தா அது மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கழுகு மாதிரி படக்குன்னு புடுங்கிட்டு போறதுக்கும் ரெடியா ஒரு குரூப் இருக்கும். அது வந்து சொல்ல போனாக்கா ரத்த உறவுகளை இவங்களுக்கு எதிராக தான் நிற்பாங்க. இவங்களை பாவம் நினைக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் கிடையாது. ஆனா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய உணர்ச்சிகளை ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. அவங்களுடைய மனசு கோணாம நடந்துக்கணும்னு நினைக்கிறதுல mithunam வந்துட்டு முதன்மையானவங்க. இப்படி உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் மீண்டும் உயிர்ந்தெழக்கூடிய பண்பு இயல்பிலேயே மிதுன ராசிக்கு இருக்கு. இனி உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்க போகுது, இது நாள் வரைக்கும் எல்லாம் முடிஞ்சதுடா அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கூட இந்த Sukkira peyarchi அதெல்லாம் அப்படி கிடையாது, உனக்கு இனிதான் வாழ்க்கை ஆரம்பமாக போகுது, இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பதில் தரக்கூடிய வகையில ஒரு சில விஷயங்கள் உனக்கு நன்மையை கொடுக்க போறேன்னு வரப்போகுதுங்க. சோ இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் மிதுன ராசிக்கு எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை செய்யவே கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான திருப்பங்கள் ஏற்பட போகுது, நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய முக்கியமான பதிவு தான். இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கும்.
ஸோ இந்த நாட்கள் மிதுன ராசி எந்தெந்த விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாங்க. Sukkira peyarchi. சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதி வரைக்கும் கடக ராசியில பயணிக்க போறார். சுமார் இருபத்தி ஐந்து நாட்கள் அவர் கடக ராசியில இருந்து பலன் கொடுப்பார். பொதுவாக சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அதிபதியாவார். இது பன்னெண்டு ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவுல சுக்கிரன் மிதுன ராசிக்கு கொடுக்க போகும் நட்பலன்கள் பத்தி பார்க்க போறோங்க. மிதுன ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சுக்கிரன் யாருங்க? உங்க ராசி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சம ஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்துல பன்னெண்டுக்குரியவன். அந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்துல வந்து அமர போறார். சோ அப்ப என்ன நடக்கும்? குடும்பத்துல சுப விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமைய இருக்குதுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப குடும்பத்துல சுப காரியங்கள், மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நல்லது செய்யக்கூடிய சுப விஷயங்களோடு சேரக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடியவர் எங்க அமர்ந்திருக்கார்? தனஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். கையிருப்பு பணக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்துல இருக்கு. அப்ப நிச்சயமா தனத்துல பொருளாதாரத்துல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனோடு இணைகிறது. அப்ப புதனும் சுக்கிரனும் நண்பர்கள். அப்ப ரெண்டு பேரும் இணக்கமாக நீங்கள் உங்களோட உங்களுடைய பேச்சால, உங்களுடைய அறிவால, உங்களுடைய புத்திசாலித்தனத்தால பிழைக்கக்கூடிய தன வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். சோ இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இந்த தன்னுடைய பேச்சை வைத்து செய்யக்கூடிய தொழில இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் உன்னதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. அழகா அற்புதமா பேசக்கூடிய தன்மை, எந்த இடத்துல எதை பேசணும் அப்படிங்கிறத அந்த அறிவு பூர்வமான ஒரு தன்மைங்கிறது இந்த காலகட்டம் இந்த மிதுனத்துக்கு இயல்பாகவே இருக்க போகுதுங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த புதன் சுக்கிரனோடு இணைவு. அப்ப புதன்கிறது நான்காம் அதிபதி, சுகஸ்தானத்தின் அதிபதி, சுகத்தை கொடுக்கக்கூடியவன், வீடு வண்டி வாகனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வாகன கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார், அதுவும் தனஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப நிச்சயமா புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் என்பதால் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய இந்த மிதுனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வாகனம் வாங்குவீங்க. அதாவது டூ வீலர் வாங்கலாம், அல்லது டூ வீலர் ஏற்கனவே இருக்கிறவங்க இப்ப ஃபோர் வீலருக்கு போகலாம். அந்த ஃபோர் வீலர் ஆல்ரெடி இருக்கவங்க என்ன பண்ணலாம், அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வாகனங்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கலாங்க. அதே சமயத்துல புது வீடு, ஏன்னா நான்காம் அதிபதி தான் புதன். அந்த புதனோட சுக்கிரன் இணைந்திருக்கிறது இந்த காலகட்டத்துல. அப்ப என்ன, வீட்டை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா உங்க மனதில எழுங்க. வீட்டை கட்டலாமா, வீடை வாங்கலாமா, இல்லை கட்டின வீட்டை வாங்கலாமா, இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா, ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள் உங்கள் மனதில் எழும். அந்த சிந்தனைகள் அது அப்படியே டெவலப் ஆகி கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு டெசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. அப்போ வாகனங்கள் வாங்குவதற்கும் வீடு அட்லீஸ்ட் வீட்டை ஆல்டர் பண்ணணும், அல்லது வீட்டுக்கு தேவையான சுப விஷயங்கள் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களையாவது வாங்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமா இந்த மிதுனத்துக்கு அமையுங்க. அந்த சுக்கிரன்கிறது உங்க ஜாதகப்படி யாருன்னா அஞ்சுக்குரியவன். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். நிறைய இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த மாதம் பூர்வீகத்துக்கு போயிட்டு வரலாம், அந்த பூர்வீகத்தை ஒரு அட்லீஸ்ட் ஒரு விசிட் அடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். அல்லது பூர்வீகத்துல சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யலாமே, அப்ப பூர்வீகத்துக்கு போயிட்டு வரலாமே, அல்லது பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கும்பாபிஷேகம், கோயில் விழா, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை கலந்து கொள்ளலாமே அப்படிங்கிற எண்ணங்களை உதயமாக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும். அஞ்சுக்குரியவன் அதிர்ஷ்டம், அதாவது சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை. எதுல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா திடீரென்று பணப்புழக்கம் வரும். அதிர்ஷ்டம், வேலை இல்லாதவர்களுக்கு திடீர் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், பதவி, அதாவது சூரியனும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா தான் இருக்க போறார். அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் சிறப்பு பெறுங்க. புதன் சுக்கிரன் இணைந்திருக்கு. தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் சூப்பரா இருக்க போகுது. இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஐடி செக்டார்ல இருக்கக்கூடிய அத்தனை மிதுனத்துக்கும் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாங்க. நல்ல நல்ல உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய உங்க ராசி அதிபதியோட அஞ்சாம் அதிபதி இணைந்திருக்கிறதுனால குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு கிடைப்பதற்கு அதற்கான முயற்சி எடுப்பதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமைய இருக்குதுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குருவினுடைய நட்சத்திரத்தை சாரத்துல பயணம் பண்றாருங்க.
அந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏழுக்குரியவன், திருமண ஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி. அவர் உங்க ராசியிலேயே உட்கார்ந்துக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் நிச்சயமா தொழிலை பற்றிய பெரிய மனிதர்களை சந்திப்பு நடக்கக்கூடிய, புதிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு இணைவு கொடுக்கக்கூடிய, நண்பர்களை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா நடக்க இருக்குதுங்க அப்படின்னே சொல்லலாம். குருநாளே ஒரு பெரிய மனிதர்கள், குருநாளே குருமார்கள் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அப்ப நிறைய அறிவுரைகள் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காகவோ அல்லது உங்களுடைய பர்சனலுக்காகவோ நிறைய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் அதாவது இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். சோ இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் பத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்போ நிறைய பேர் தொழிலை மாற்றலாம், தொழிலை உண்டாக்கலாம், தொழில கிளைகளை உருவாக்கலாம், தொழில் சார்ந்த விஷயத்துல சில அதாவது ஒரு நல்லது செய்யக்கூடிய அதை ஒரு சரியா ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து இப்படிதான் செய்யணும், இப்படித்தான் பண்ணணுங்கிறது அந்த முயற்சி எடுக்கிறது, நல்ல நல்ல தொழிலாளர்களை அமர்த்துவது, ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் முடிவுகளை எடுப்பது, இதெல்லாம் கண்டிப்பா அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய இருக்கும். அதாவது கலைத்துறையில என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டம் நிச்சயமா இருக்கும். கலைத்துறையில என்ட்ரி ஆவதற்கு உகந்த காலகட்டமாக இந்த நான் சொல்ற இந்த பீரியட் வந்து உங்களுக்கு அமைய இருக்குன்னு சொல்லலாங்க. அதே சமயத்துல டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு உகந்த காலகட்டமாக இருக்கும். அப்ப தொழிலை பற்றிய என்ன ஓட்டங்கள், தொழில் மாறுவது, தொழில ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பது, தொழில ஒரு இடமாற்றம் செய்வது, ஸோ இந்த மாதிரி தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா இந்த காலகட்டத்தில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா புதன் உங்கள் லக்னாதிபதி உங்களை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், உங்களுடைய உயர்வுகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், உங்களுடைய சுகத்தை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது, ஸோ இதெல்லாம் இந்த பீரியட்ல உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும்னு சொல்றேன். சுகத்தை பற்றிய சிந்தனைகள் அல்லது வீடு கட்டி வாடகைக்கு விட்டுறலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள், தொழில் அதாவது இடத்தை விட்டு வெளியே நகர்வது, வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள், அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த அக்கவுண்ட் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் போதனை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதாவது இந்த விஷயத்தில் இவங்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய, நல்லது கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கு. தனத்தை பற்றிய சிந்தனைகள், பொருளாதாரம் சார்ந்த எங்காவது பணத்தை கொடுத்துருக்கீங்க, அது எப்படி ரிட்டர்ன் அடைவது, ஸோ பணம் பற்றிய ஷேர் மார்க்கெட் பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கே ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். அப்படியே இது நடந்துருச்சா, இது நான் நினைக்கலையே, ஸோ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத சில விஷயங்கள் கூட நடக்கக்கூடிய, அதாவது எப்படி நடக்கும், திடீர் ப்ரொமோஷன், திடீர் இடமாற்றம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு திடீர்னு குழந்தை பாக்கியம் கொடுப்பது, திருமணம் டக்குன்னு முடிவாகிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை, புதிய கார், புதிய வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமா, அதாவது சுக்கிரன் தான் உங்களுக்கு ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி. ஒரு நல்ல ஒரு பூர்வ புண்ணியம் எனக்கு கிடைக்கணும், ஒரு பூர்வீக சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கணும், நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், குழந்தைகளை பற்றிய எண்ண ஓட்டங்கள், ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு யாருக்கெல்லாம் சுக்கிர புத்தி நடக்கிறதோ அவங்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு தெய்வ வழிபாடு இந்த காலகட்டம், அதாவது ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அப்போ செவ்வாய்க்கிழமை வருதுங்க, சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி, அதாவது பிறந்த நாள் வருது. ஸோ அன்றைய தினம் நவ கிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு நெய்விளக்கு வழிபாடு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இது மிதுனராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம், குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தையை பற்றிய சிந்தனைகள், அவங்களுடைய படிப்பு அல்லது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு, இதெல்லாம் சக்சஸ் கொடுக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லைங்க. அல்லது நீங்கள் சுக்கிரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவதும் சிறப்பு. அல்லது ஸ்ரீரங்கத்துக்கு போய் வழிபடுவதும் சிறப்புங்க. ஏதாவது ஒரு சுக்கிரன் ஸ்தலத்துல சென்று வழிபடும் போது நிச்சயமா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அத்தனை தோஷங்களும் விலகும். உத்தியோகம் மற்றும் தொழில எதிர்பாராத பயணங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளி மாநில வெளிநாடு பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். சொந்த வீடு, நிலம், வண்டி, வாகனம் அந்த மாதிரியான சொத்துக்கள் சேரும். நீண்ட காலமாக நிறைவேறாத சொந்த வீடு கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கு நல்ல வாய்ப்புள்ளது. இந்த காலம் அரசியல்வாதிகளுக்கு சிறப்பானதாக இருக்கும். தடைப்பட்ட பதவிகள் எல்லாமே வந்து சேரும். புதிய பதவிகளால் உங்கள் பெயர், புகழ், அந்தஸ்து ஆகியவை உயரும். அரசு பணிகளில் இருப்போருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட அங்கீகாரங்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தால் நன்மைகள் உண்டாகும். குழந்தைகளுக்கான சுப செலவுகள் அதிகரிக்கும். தன வரவு நிச்சயமா உண்டு. உங்களின் முயற்சிக்கு கைமேல் பலன் கிடைக்கும். தொழில முதலீட்டுல லாபம் நன்றாக இருக்கும். முன்னேற்றத்துக்கான பாதைகளை வகுப்பீர்கள். வீடு, உத்தியோகம், தொழில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். தொழில உங்களின் முயற்சி எவ்வளவு தீவிரமாக உள்ளதோ அவ்வளவு நற்பலன்கள் கிடைக்கும். சுப செலவுகளால் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் நெருக்கடியான காலங்கள்ல சாதுரியமா செயல்பட்டு பாராட்டு பெறுவீர்கள். குழந்தைகளின் கல்வியில் கவனச்சிதறல் ஏற்படும். சிலருக்கு மனதில் அதிக அளவு எண்ணங்கள் பாய்ந்தோடும். எண்ணங்கள்ல கட்டுப்பாடு தேவை. பணிச்சுமை, அலைச்சல், தூக்கமின்மை அதிகரிக்கும். கவனமாக இல்லைன்னா உத்தியோகத்துல முன்னேற்றம் தடைபடுவதுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்க வேண்டி வருங்க. குழந்தைகளுக்கான செலவை வீண் விரயம் ஆகாமல் பார்த்து கொள்வது அவசியம். காரணம், பண வரவுக்கு ஏற்ற செலவுகளும் இந்த காலத்துல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எதிர்பாலினத்தவர் விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. வெள்ளிக்கிழமைகள் தோறும் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மற்றும் அம்மன் கோயில்ல குங்குமம் வாங்கி தருவது நன்மையை தரும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா